சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு, Google Pay, Phonepay போன்ற யூபிஐ ஆப்களை யாரெல்லாம் யூஸ் பண்ணிட்டுருக்கீங்களோ அவங்களுக்கு மிகவும் ஒரு முக்கியமான அறிவிப்பு வெளியாகிருக்கு. அது என்ன அறிவிப்பு அப்படின்ற கூடுதல் தகவல் தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுக்க பாருங்கள். அப்போ தான் என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறது தெளிவாக புரியும். அண்ட் ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸாக இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் ஹாய்ன்னு சொல்லிட்டு போங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். என்ன சொல்லியிருக்காங்க இந்திய ரிசர்வ் வங்கியான ஆர்பிஐ அப்படின்னு பார்த்துடலாம். இந்திய ரிசர்வ் வங்கியான ஆர்பிஐ 2025 முதல் யூபிஐ பரிவர்த்தனைகளுக்கான புதிய விதிகளை அறிவித்துள்ளது. அதாவது யூபிஐ டிரான்சாக்ஷன்ஸ்க்கு வருகின்ற 2025 ஜனவரி 1ஆம் தேதி முதல் புதிய விதிகள் வந்து நடைமுறைக்கு வர இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த புதிய விதிகள் எந்தெந்த முறையில் கொண்டு வந்திருக்காங்க, இது எப்படி நமக்கு மகிழ்ச்சி தளிக்க போகுது அப்படின்றத இப்போ பார்க்கலாம். இப்போ ஃபர்ஸ்ட் விதி UPI 123 பே பரிவர்த்தனைகளின் வரம்பு உயர்வுன்னு சொல்லியிருக்காங்க. அதாவது UPI 123 பே அப்படின்றது ஒன்றும் கிடையாது. வித்தவுட் இன்டர்நெட் நீங்கள் பட்டன் ஃபோன் வச்சுருக்கீங்க அப்படின்னாலும் உங்களால் டிரான்சாக்ஷன்ஸ் பண்ண முடியும். ஸோ இதுக்கு பேர் தான் UPI 123 பே. இதில் யாரெல்லாம் டிரான்சாக்ஷன்ஸ் பண்ணிட்டுருக்கீங்களோ அது பர்டிகுலர் அமௌண்ட் தான் நம்மளால் ஷேர் பண்ண முடியும்னு இருக்கும். ஆனால் இப்போ அதோட வரம்பு வந்து உயர்த்தி இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அண்ட் இரண்டாவது பாயிண்ட்டாக சேவை கட்டணம் இல்லா பரிவர்த்தனைகள். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு கூகுள் பே, ஃபோன்பேயில் பிளாட்ஃபார்ம் ஃபீஸுன்னு சொல்லிட்டு ஒரு அமௌண்ட் எல்லாருக்குமே இப்போ வந்து பிடிச்சிட்ருப்பாங்க. அந்த மாதிரி சேவைக்கு எந்த கட்டணமும் இல்லாமல் டிரான்சாக்ஷன் பண்ணிக்கிற விதியை கொண்டு வரதா சொல்லியிருக்காங்க. அப்புறம் இணையம் இல்லாமல் பணம் பரிமாற்றம், இது தேர்ட் பாயிண்ட்டாக சொல்லியிருக்காங்க. இப்போ இருக்க அனைவருமே டச் ஃபோன் தான் யூஸ் பண்ணிகிட்ருப்போம். அதில் வந்து ஆன்லைன் மூலமாக தான் நம்மளால் அமௌண்ட் பே பண்ண முடியும். ஆனால் உங்ககிட்ட இன்டர்நெட் இல்லை அப்படின்னாலுமே உங்களால் ஈஸியாக டிரான்சாக்ஷன் பண்ணிக்க முடியும். இதுதான் தேர்ட் பாயிண்ட்டு. அண்ட் பேன் ஆதார் இணைப்பு கட்டாயம் சொல்லியிருக்காங்க. இனி வரக்கூடிய ஜனவரி 2025லேருந்து அனைவருமே பேன் கார்டு, ஆதார் கார்டை வந்து இணைச்சிருக்கணும் அப்படின்றது கட்டாயமாக கொண்டு வர போகிறதா சொல்லியிருக்காங்க. அண்ட் ஃபிஃப்த்து பாயிண்ட்டாக வங்கிகள் மற்றும் சேவை வழங்குநர்களுக்கான கால அவகாசம் நீட்டிக்கப்படும் அப்படின்ற தகவலை வெளியிட்டிருக்காங்க. ஸோ இவை ஐந்து தான் இப்போ வரக்கூடிய ஜனவரி 1 முதல் அமல்படுத்த போகிற ஒரு சூப்பரான அறிவிப்பு ஃபோன்பே, கூகுள் பே பயன்படுத்துவோருக்கு. இந்த விதிகளில் கட்டாயம் வந்து மாற்றம் வருது அப்படின்னா அது கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் சொல்லிட்டு போங்க. மேலும் இது போல் கவர்மெண்ட் அறிவிக்கிற Aadhaar card update, PAN card update, ration card update போன்ற அனைத்து அப்டேட்களையும் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. வேணுங்கிறவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அது மூலமாக அவங்களும் பயன்பெறட்டும். அண்ட் thank you for வாட்சிங்.